Anmeega Thagaval நேயர்களுக்கு வணக்கம். Thaipoosam 2024 தேதி, நேரம், வழிபடும் முறை மற்றும் பலன்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபட்டு முருகனின் அருளை பெறுவதற்கு ஏற்ற நாட்களில் மிக முக்கியமானது தைப்பூச திருநாள் ஆகும். தைப்பூச பெருவிழா பழனி தண்டாயுதபாணி கோவிலில் 10 நாள் திருவிழாவாக கொண்டாடப்படும். தைப்பூச திருவிழாவின் போது மட்டும் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் 3 முதல் 5 லட்சம் பக்தர்கள் கூடுவார்கள். தைப்பூசத்தன்று முருகப்பெருமானை வழிபட்டால் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது ஐதீகம். பஞ்சபூதங்களும் இறைவனுக்குள் அடக்கும் என்பதை உணர்த்தும் நாளாக தைப்பூசம் விளங்குகிறது. இதனால் இந்த நாளில் சிவாலயங்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். ஜோதிட ரீதியாக பூசம் நட்சத்திரம் என்பது சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரமாகும். இது தை மாத பௌர்ணமி நாளுடன் இணைந்து வருவது கூடுதல் சிறப்பு பெறுகிறது. முருகப்பெருமான் சிவ சக்தி ஐக்கியமான ரூபமாக விளங்குவதால் தைப்பூசம் முருகனுக்குரிய வழிபாட்டு நாளாயிற்று. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தைப்பூசம். தைப்பூச பெருவிழா பழனி தலத்திற்குரிய விழாவாக கருதப்பட்டாலும் உலகம் முழுவதிலும் உள்ள முருகன் கோவில்களிலும் தைப்பூச திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். ஏராளமான பக்தர்கள் பால்குடம், காவடி உள்ளிட்டவற்றை ஏந்தி வந்து முருகனை இந்த நாளில் வழிபடுவார்கள். தை மாதத்தில் வரும் பௌர்ணமியுடன் பூசம் நட்சத்திரம் இணையும் நாளை தைப்பூச நாளாக கொண்டாடுகின்றோம். தைப்பூசம் எதற்காக கொண்டாடப்படுகிறது என்பதற்கு பல புராண கதைகள் சொல்லப்படுவதுண்டு. தைப்பூசத்தன்று காவடி தூக்குவது மிக முக்கியமான வேண்டுதலாகும். முனிவர்களுக்கு பலவிதமான துன்பங்களை கொடுத்து வந்த தாரகாசூரன் என்ற அசுரனை முருகப்பெருமான் இந்த நாளில்தான் வதம் செய்தார். முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்டதும் அன்னை பராசக்தியின் மொத்த சக்திகளையும் உள்ளடக்கிய சக்திவேலை வாங்கியதும் இதே நாளில்தான். முருகப்பெருமானுக்கு தான் அளித்த சாபத்தை நீக்குவதற்காக அவர் முன் பார்வதி தேவி காட்சி கொடுத்ததும் இதே தைப்பூச திருநாள்தான் என புராணங்கள் சொல்கின்றன. ஞான பண்டிதனான முருகப்பெருமான் தனது தந்தை ஈசனுக்கே பிரணவ மந்திரத்திற்கு பொருளை உபதேசம் செய்ததும் இதே நாளில்தான். வள்ளியை திருமணம் செய்ததால் ஊடல் கொண்ட தெய்வானையை சமாதானம் செய்து வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் காட்சி தந்ததும் தைப்பூச நாளில்தான் என சொல்லப்படுகிறது. தைப்பூச திருநாள் சிவன் மற்றும் பார்வதி தேவியுடன் தொடர்புடைய நாளாக கருதப்படுகிறது. மார்கழி திருவாதிரையில் சிதம்பரத்தில் சிவபெருமான் தனித்து நடனம் ஆடியதைக் கண்ட பார்வதிக்கு தானும் இதேபோல் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்த வேண்டும் என ஆசைப்பட்டு பராசக்தி தனியாக ஆனந்த தாண்டவம் ஆடியது தைப்பூச நாளில்தான். சிதம்பரத்தில் சிவ பார்வதி இருவரும் இணைந்து ஆனந்த நடனம் ஆடியது தைப்பூச திருநாளில்தான். முருகப்பெருமான் அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்ததும் இதே தைப்பூச திருநாளில்தான்.
தைப்பூச நாளில்தான் நீர் உருவானதாகவும் அதிலிருந்து உலக உயிர்கள் உருவானதாகவும் சொல்லப்படுகிறது. அளவில்லாத பலன்களை அள்ளித்தரும் பல சிறப்புகளை கொண்ட தைப்பூச திருநாள் 2024ஆம் ஆண்டில் ஜனவரி 25ஆம் தேதி வருகிறது. அதுவும் குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையில் வருவதால் இந்த ஆண்டு தைப்பூசம் கூடுதல் சிறப்பானதாக கருதப்படுகிறது. ஜனவரி 24ஆம் தேதி இரவு 10:44 மணிக்கு துவங்கி ஜனவரி 25ஆம் தேதி இரவு 11:56 மணி வரை பௌர்ணமி திதி உள்ளது. அதே சமயம் ஜனவரி 25ஆம் தேதி காலை 9:14 மணிக்கு பிறகே பூசம் நட்சத்திரம் துவங்குகிறது. ஜனவரி 26ஆம் தேதி காலை 11:07 மணி வரை பூசம் நட்சத்திரம் உள்ளது. இதனால் ஜனவரி 25ஆம் தேதியே தைப்பூச வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். இந்த நாளில் முருகப்பெருமானை மட்டுமின்றி பார்வதி தேவியையும் சிவபெருமானையும் குரு பகவானையும் வழிபடுவது அதிக சிறப்பு வாய்ந்ததாகும். தைப்பூசத்தன்று அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்திற்கு மலர்களால் அலங்கரித்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். அன்று 3 வேளையும் பால் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். முருகப்பெருமானுக்குரிய கந்தசஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் உள்ளிட்ட பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும். இது எதுவும் தெரியாதவர்கள் எளிமையாக ஓம் சரவணபவ என 6 எழுத்து மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானை வழிபட வேண்டும். மாலையில் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்த பிறகே விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த தைப்பூச திருநாளில் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். குழந்தை வரம், திருமணம், ஆயுள், குடும்ப ஒற்றுமை ஆகியவை கிடைப்பதுடன் தைப்பூசத்தன்று முருகனுக்கு நடக்கும் பூஜை அபிஷேகங்களை கண்டால் சகல பாவங்களும் நீங்கும், தோஷங்கள் நீங்கும், நினைத்த காரியங்கள் கைகூடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.